வணக்கம். முதல்ல ஜிஎஸ்டி வந்து ஒரு 28% இருந்துச்சு. இப்போ அதுலேருந்து 18% வந்திருக்கு. இந்த பர்னிச்சர் சாமான்கள், டிவிகள், மிக்சி, கிரைண்டர் இது போகிற மாதிரி பொருளுகளுக்கெல்லாம் இப்போ குறைப்பு வந்திருக்கு. இது ரொம்ப வரவேற்கத்தக்க உள்ளது.
இப்போ ஒரு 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 குடும்பத்திற்கு வந்து இதன் மூலயமா ஒரு 3000லேருந்து ஒரு 10,000 வரைக்கும் மிச்சப்படுது.
ஆமாம், 3000க்கு மேலேயே வந்து மிச்சப்படுறது
அந்த பணம் வந்து ஒரு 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 மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அந்த பணம் அப்படிங்கிறது எவ்வளோ பயனுள்ளது?
ரொம்ப. இப்போ 3000லேருந்து 10,000ங்கிறது ஒரு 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 வெஜிடபிள் வாங்கலாம், ஒரு வாடகை கொடுக்கலாம், அரிசி வாங்கலாம். இது மாதிரி ஏழை ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப வரவேற்புத்தக்க இருக்குது. நல்லா இருக்குது. இதை நல்லா வரவேற்கிறோம். இன்னும் கூட குறைச்சாங்கன்னா இன்னும் நல்லது.
இப்போ அது மிக முக்கியமாக இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா இதில் எலக்ட்ரிக் பொருட்கள்னு சொல்கிறது வந்து TV, fridge, AC.
AC, வாஷிங் மிஷின்,
So இப்போ இன்னைக்கு இது வந்து இதெல்லாம் ஒரு காலத்தில் லக்ஸரியாக இருந்த பொருட்களாக இருந்தாலும் இன்னைக்கு சாமானியர்களுக்கு தேவையான ஒரு பொருளாக இருக்கு.
ஆமாம், எல்லாருக்குமே தேவையாக இருக்குது.
அப்போ இதோடைய விலை குறைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஏழையின் கனவு வந்து எப்படி மாற்றினதா இருக்கு?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. சாதாரண ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, சாதாரண ஒரு 15,000 சம்பாதிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப வரவேற்பாக இருக்குது. பெரிய பணக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய பைசாவே இல்லை. இது மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வரவேற்க உள்ளதாக இருக்குது. இது வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம்.
இப்போ இந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் 18% ஸ்லாப் அப்படிங்கிறதுக்குள்ளே வந்திருக்கு. இது நம்மளோட வீடுகளில் என்ன மாதிரியான மாற்றத்தை?
கண்டிப்பாக. அதாவது சார், நிறைய ப்ராடக்ட்ஸில் ஜிஎஸ்டி ரேட்ஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் முக்கியமாக வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸோடைய டிமாண்ட் அண்ட் சப் மார்க்கெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளோபல் லெவலில் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இதோடைய வரி வந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா 28% இருந்தது. Mobile phones, washing machines, refrigerators, television எல்லாமே. சார், ஒரு மிடில் எடுத்துக்காட்டுக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு அருமையாக ஆண்டிற்கு வந்து 12,75,000 12,75,000 சம்பாதிக்கிறவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் இல்லை அப்படின்னு ஒரு விஷயங்கள் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவருக்கு வந்து ஒரு 50,000 ரூபா இஎம்ஐ கட்டுறாருன்னு வச்சுப்போம். பாக்கி உள்ள 50,000 வந்து ஒரு வீட்டு செலவுக்கு செலவழிக்கிறாங்க. காலையில் எழுந்துக்கிற இந்த டூத் பேஸ்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எஜுகேஷன், மெடிக்கல் எல்லாத்துலேயுமே இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி கம்மியாக இருக்குது. ஸோ அந்த வருடத்திற்கு ஒரு சின்ன கேல்குலேஷன், இந்த 12 லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா 45,000லேருந்து 50,000 வரைக்கும் ஆவரேஜாக சேவிங்ஸ் இருக்குது. இந்த சேவிங்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எய்தர் அவங்க சேவ் பண்ணலாம், இல்லை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறேன், ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டில் போடுறேன், குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பிபிஎஃப் கட்டுறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆர் இதை வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க செலவு பண்ணலாம். ஸோ செலவு பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் வந்து இப்போ இந்த 50,000 வந்து செலவு பண்ணுறதுனால வந்து ஜிடிபி 50,000 தான் குரோத் ஆகும்னு சொல்ல முடியாது. இது வந்து இந்த 50,000 நான் போய் ஒரு கம்ப்யூட்டர் வாங்கலாம், இந்த 50,000 எடுத்துகிட்டு போய் ஒரு டிவி வாங்கலாம் அப்படிங்கும் போது இந்த எக்கனாமிக்ஸில் மல்டிப்ளையர் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த 50,000 4 to 5 மடங்கமாக கூடி ஒரு இந்த 2.5 லட்சமாக இது எக்கனாமியில் ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 12 lakh செக்மெண்ட்லேயே 1 கோடி பீப்புள் இருக்காங்க. இந்த 1 கோடி பீப்புளையும் நீங்கள் எடுத்து இந்த 50,000 மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா, அதே மாதிரி ஹையர் மிடில் கிளாஸ் 20 லட்சம் 15 லட்சம் எடுத்தீங்கன்னா இதனால இந்தியாவோட ஜிடிபியே வந்து கிட்டத்தட்ட 1.5% 2% கூடுதலான விஷயம் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இதை தவிர்த்து சார் 140 கோடி இருக்கக்கூடிய மக்களில் வந்து இன்னைக்கு வந்து நிறைய குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் ரெண்டே ரெண்டு ஜிஎஸ்டி சதவீதம் தான் பிரதானமாக இருக்குது அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய விஷயமாக நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து நம்ம ஆடிட்டராக இருக்கும், நிறைய பிஸ்னஸ் வரச்சே வந்து சார் என்னுடைய ப்ராடக்ட் வந்து எந்த ரேட்டில் 5% வருதா 12% அந்த எந்த குழப்பமும் கிடையாது சார். எங்கள் ஊரில் 2% தான் சார். 1 5%, 1 18% அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது சார். எஸ் சுந்தர்ராமன், பட்டய கணக்காளர்.